இந்த கூலி படத்தினுடைய அந்த ப்ரீ புக்கிங் அல்லது புக்கிங் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு அப்படியே 90 கட்ட ஞாபகம் தான் வந்துருச்சு. 90ஸில் இந்த ராஜாத்தி ராஜா, சிவா அந்த மாதிரியான படங்களுக்கு எங்கள் ஊர் தேட்டர் பக்கத்தூரில் காஞ்சிபுரம் தான் எங்களுக்கு ரிலீஸ் தேட்டர். இல்லை சென்னைக்கு வரும். தேட்டர் வாசலில் முதல் நாள் பார்த்தீங்கன்னா பாய்தலகாணியோடு போய் படுத்துருவாங்க. ரஜினி படத்துக்கு பாய்தலகாணியோடு படுத்துருவாங்க. எப்போ கவுண்டர் திறப்பாங்கன்னு முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஊருங்களில் வந்து கூத்து பார்ப்பாங்க, நாடகம் பார்ப்பாங்க, பாய்தலெல்லாம் கொண்டு போய். அப்படி பார்த்தீங்கன்னா ரஜினியோட படங்களுக்கு, அதுவும் வந்து டிசம்பர் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகிற படங்கள் பாருங்கள், சொட்ட சொட்ட இந்த பனியில் உட்காந்துட்டு இருப்பாங்க. வந்து காலையில் அந்த கவுண்ட்ரியே பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாரும். வந்து நீங்கள் இப்போல்லாம் எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. அப்போ வந்து டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினிய பெட்டியில் எடுத்துன்னு வருவாங்க. ஒரு அலுமினிய பெட்டியை தூக்கின்னு வந்தால் அந்த கவுண்டரு கொண்டு டிக்கெட் கொடுக்க போகிற வந்துட்டாருன்னு ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரும் எழுந்து திப்பு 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 திப்புன்னு சவுக்கட்டை கட்டி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா ஒரு ஆள் நுழையக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு ஆளுக்கு மேலே உள்ள நுழையாத அளவுக்கு கவுண்டர் கிட்ட வந்து ஒரு ஒரு காங்கிரீட்டில் ஒரு செவர் கட்டியிருப்பாங்க. அடித்து இதெல்லாம் மீறி கையெல்லாம் கிழிச்சு அந்த படத்தை எப்படியாவது பார்த்தாகணும் அப்படின்ற அளவுக்கு அது காலம் மாற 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 இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் உலகம் முழுக்க ஒரே டைமில் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு இன்றைக்கி படங்கள்லாம் வந்தாச்சு. இன்றைக்கி ஆன்லைன் புக்கிங் வந்து உட்காந்துக்கிட்டு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து லேப்டாப்லேயும் சிஸ்டத்துலேயும் ஃபோன்லேயும் வாங்குற அளவுக்கு ஆகிடுச்சு. ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் டேக்கான புக்கிங்ஸ் அதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு கேட்டை திறந்து விட்றாங்க. திருச்சூர் பக்கத்தில் ஒரு தேட்டரில் திம்மு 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 திம்முன்னு அந்த கூட்டம் வந்து விழுந்தப்போ தான் எங்கேருந்து இந்த ரஜினிக்கு இவ்வளோ பெரிய மாசு, அவருக்கு என்னையா வந்து 74 வயசாகுது, இந்த படத்துக்கு இப்படி ஒரு நீங்கள் அது ஒரு தமிழ்நாடாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கேரளாவில் அவங்க தமிழ் படங்களை பார்ப்பாங்க, தமிழில் தான் ஓடும், வந்து தமிழ் நல்லாவே தெரியும். பொதுவாக தமிழர்களுக்கு வந்து மலையாளம் தெரியாது, மலையாளிகள் தமிழ் சூப்பராக பேசுவாங்க, படிப்பாங்க, படங்கள்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அவங்க வந்து சினிமாவை சினிமாவாக தான் எப்பவுமே பார்ப்பாங்க வந்து. அது காரணம் என்னென்னா எம்டி வாசுதேவன் நாயர், வைக்கம் முகமது பஷீர் இந்த மாதிரியான எழுத்தாளர்கள் தான் அங்கே ஆக்கிரமிச்சிருந்தாங்க. இது மாதிரி. ஆனால் ஒரு கமர்ஷியல் தளத்துக்குள்ளே வந்து ஒரு மம்முட்டி மோகன்லாலே வந்து பொறாமப்படுற அளவுக்கு அந்த கூட்டம் போய் அப்படி விழுதுன்னு வந்து எங்கேருந்து இது, எந்த மாசு எப்படி அப்படின்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரத்தில் 2 லட்சம் டிக்கெட் விற்றுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே வந்து பெரிய மாஸ்டர் வசூலாக இருக்கிறது கேரளாவில் லியோவும் ஜெயிலரும் தான். அதை இந்த கூலி படம் அடிச்சு நொறுக்கிடுன்றாங்க. கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் ப்ரீ புக்கிங்லேயே வந்திருக்குது அப்படின்னு மாதிரியான தகவல் எனக்கு இவர் ப்ரொடியூசர் கலாநிதி மாறன் சொன்னார் இல்லைங்களா. இப்போ இருக்கிற ஹீரோக்கள் 2 படம் நடித்த உடனே தனி ஃப்ளைட்டு கேட்குறாங்க, சம்பளத்தை ஏற்றுறாங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றாங்கன்னா அது யாருன்னு தெரியலன்ட்டு அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும்போது அந்த ஹீரோக்கள் தயவு செய்து ரஜினியை பாருங்கன்ற ஒரே ஒரு கோரிக்கை.
ரஜினியை பாருங்கப்பா, நீங்கள் உண்மையிலே பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு 2 படம் 3 படம் ஓடினவுடனே ஏதோ தலையில் கொம்பு முளைச்சதாகவும், தான் தான் அடுத்து வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரியும், தனக்கு வந்து கேரவன் வேணும், நடக்க தான் வந்து தரையிலேயே நடக்க மாட்டேன், இப்படிலாம் நீங்கள் பில்டப் கொடுத்துருக்கீங்க. ஒரு மனிதன் ஒரு 74 வயது, இந்தியாவில் உள்ள திரையரங்கில் இவ்வளோ பெரிய வரவேற்பு ஒரு மனிதனுக்கு கிடைக்குதுன்னா அது ரஜினிகாந்துக்கு மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் நேற்று 8 மணிக்கு இந்த புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ 9 மணி காட்சி ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த 12:30 மணிலேருந்து அத்தனை காட்சியும் வந்து சோல்ட் அவுட்டு. அப்போ 9 மணி காட்சி என்னையா அப்படின்னு கேட்டப்போ, அது நிறைய ஐடி கம்பெனிகள், குறிப்பாக வந்து தரிய ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்டவர்கள், அப்புறம் தேட்டர் ஓனர்களுக்கே வந்து இப்போ உயர் அதிகாரிகள் அவங்க ஃபேமிலியோடு பார்க்கணும் அப்படிலாம் விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரியான ப்ரெஷரில் அவங்க அந்த டிக்கெட்டை ஒரு பக்கம் வச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியும் போயிட்டுருக்கு. வந்து அந்த 9 மணி காட்சி டிக்கெட் வந்து 2500லேருந்து 5000 வரைக்கும் வெளி மார்க்கெட்டில் விற்கப்படுகிறது, விற்கப் போகிறார்கள்னு ஒரு விஷயம். இதை தயவு செய்து ரஜினியாவது இதுக்கு ஒரு குரல் கொடுக்கணும் வந்து. ஏன்னா ஒவ்வொரு பெரிய ஹீரோக்கள், நீங்கள் ரஜினி ஆகட்டும், விஜய் ஆகட்டும், அஜித், இந்த மாதிரியான படங்கள் முதல் நாள் ரிலீஸ் ஆகும்போது அந்த முதல் காட்சி கள்ள மார்க்கெட்டில் இந்த மாதிரியான டிக்கெட் இந்த விலைக்கு விற்கப்படுகிறது. அதை வாங்குற சக்தி இருக்கும், வாங்கிடுவான். ஆனால் உங்களுடைய ரசிகர்கள் யார்? பொதுவாகவே ஒரு சாமானியர்களுடைய மகன் தான் வந்து, ஒரு சாதாரண ஒரு ஒரு தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணுறவருடைய ஒரு மகனோ மகளோ, அல்லது வந்து ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கடையில் வச்சுக்கிறவங்களோ, அல்லது வந்து ஒரு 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 கம்பெனியில் ஒரு மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய, ஒரு கடையில் ஒரு 15,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலாளி, ஒரு வேலையாளியுடைய மகன் தான் இவங்க. இவங்களுக்கு 200 ரூபா 300 ரூபாயே பெரிய காசு. அவங்க 2500 ரூபா 3000 ரூபா டிக்கெட் வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க வந்து அவங்க அப்பா அம்மா கிட்டேருந்து பிடிங்கின்னு தான் வருவாங்க. அது எவ்வளோ பெரிய இதுவான விஷயம். தயவு செய்து அதுக்கு வந்து இருக்கிற ஹீரோக்கள் அந்த குரல் கொடுங்க, அது நியாயமான விலைக்கு விற்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். இதுக்கு ஒரு வதந்தியாக தான் போயிட்டு இருக்கு, அந்த மாதிரியான விலைக்கு விற்கப்படும் அப்படின்னு. அதை தயவு செய்து தடுத்து நிறுத்துங்க. ஏன்னா கர்நாடகாவில் ஓப்பன் பண்ணிட்டாங்க, 6:30 மணி காட்சி, 6:30 மணி காட்சி சோல்ட் அவுட்டு. அங்கே 6:30 மணிக்கு தான். கேரளாவில் 6 மணிக்கு, அங்கே 6:30 மணிக்கு. அந்த 6:30 மணிக்கு கூட பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 500 ரூபா தேட்டர்லேயே டிக்கெட் வச்சுட்டாங்க. நீங்கள் அப்படி தேட்டர்லேயே கூட வச்சுட்டு போங்களேன், வந்து வெளியே கொண்டு வந்து ஏன் அதை 2500 ரூபா 3000 ரூபாய்க்கு விற்கிறீங்க? இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ 9 மணி காட்சிக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. வந்து நான் என்ன பண்ணுவேன், எனக்கு தேட்டர் ஓனருக்கு சம்மந்தமே கிடையாது. ஒன்றும் கேட்டால் 2-3 தேட்டர் ஓனர்களுக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி 15ஆம் தேதி வரைக்கும் சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது. அவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களும் ப்ரெஷர் தான். ஒட்டு மொத்தமாக இந்த படம் வந்து முதல் நாள் எவ்வளோ வசூலிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும். வேர்ல்டு வைடு, நீங்கள் வேர்ல்டு வைடுன்னு சொல்லும்போது யூகேலையும் யூஎஸ்லேயும் இந்த சென்சார் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை இருந்ததுங்களே. 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு இங்கே. அங்கே பார்த்தீங்கன்னா 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள வந்து படம் பார்க்கலான்னு வந்து அங்கே இருக்கிற சென்சார் அனுமதி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி ஆகிப்போச்சு. ஏன்னா வெளிநாடுகளில் ஒரு தனியாக ஒரு பையனையோ அல்லது வந்து ஒரு பெண்ணையோ படம் பார்க்க அனுப்ப ஃபேமிலியோட தான் கிளப்புவாங்க. அங்கே இருக்கிற இந்தியர்கள் தமிழர்கள் கிளம்புவாங்க. பெரும்பாலும் சில தேட்டர்லாம் வந்து அதை அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம நண்பர் வந்து அமெரிக்காவில் இருக்கார். அவர் ஒரு விஷயத்த சொன்னார். என்னென்னா, அமெரிக்காவில் பல தேட்டர்களை வந்து இந்த மந்த்லி பாஸ் மாதிரி, இல்லை வந்து வருஷத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கட்டிட்டா இங்கே இந்த வருஷத்துக்குள்ளே இத்தனை படம் பார்த்துக்கலாம், ஒரு 50 படம் பார்த்துக்கலாம், 60 படம் பார்த்துக்கலான்னு அந்த பாஸ் உண்டு. வந்து அதுக்கு என்ன பண்ணிக்கிறாங்க இவங்க, இன்டிமேட் பண்ணியிருக்காங்க தேட்டரில் கூலி படத்துக்கு அந்த பாஸ் வந்து செல்லாது, இன்வேலிடு, நீங்கள் வந்து கவுண்டரில் இருந்து தான் டிக்கெட் எடுக்கணும், இல்லைன்னா ஆன்லைனில் புக் பண்ணி தான் படம் பார்க்க வரணும்னு பொழுது அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு பாருங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து சென்சார் சர்டிஃபிகேட் தான் வந்து பெரிய எல்லாருமே பேசிக்கிட்டு தான். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நாங்கள் வரோங்க, கூட்டம் கூட்டமாக வரோம், ஃபேமிலி ஃபேமிலியாக வரோன்னா அந்த முதல் நாள் வந்துடுவாங்க. ரெண்டாவது நாள் எப்போவுமே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்போ வருவாங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் படம் பார்க்க போவாங்க. ஏன்னா முதல் நாள் இந்த ரசிகர்கள் அப்புறம் அவங்க பார்த்து முடிக்கிட்டோம், அவங்க விசில் அடிப்பாங்க, அவங்க வந்து ஒரு சத்தம் போடுவாங்க, அவங்க அமக்கலம் பண்ணுவாங்க, அந்த சவுண்டெல்லாம் நமக்கு ஒத்து வராதுன்னு ஒரு 2 நாள் போட்டோம், 3 நாள் போட்டோம், 4வது நாள்லேருந்து வருவாங்க. இப்போ 4வது நாளிலிருந்து அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவது இந்த ஏ சர்டிஃபிகேட் ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj இப்போ கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கார். வந்து திருவண்ணாமலை கோயில், அந்த கோயில் அவர் போட்டோம், ஒரு படம் வெற்றி அடையும் போது எல்லாரும் அவங்கவுங்க நம்பிக்கையாக போயிட்டுருப்பாங்க. ஆனால் அவர் கொடுத்த இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நான் வந்து KS Ravikumar ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன், அநேகமாக வந்து படையப்பாவுக்கோ அதுக்கப்புறம் அந்த படத்துக்கோ அவரை வந்து இன்டர்வியூ ப்ரொமோஷனுக்காக, அந்த படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக அவங்களை எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அவர்கிட்ட என்ன கேள்வி வைக்கிறேன்னா, அவ்வை சண்முகி பற்றி ஒரு கேள்வி, நாட்டாமை பற்றி ஒரு கேள்வியை கேட்டோடனே அவர் நிறுத்திட்டார் அந்த இன்டர்வியூ. நிறுத்துப்பா தம்பி, நிறுத்துங்க, இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் தான் என்னை பேச கூப்பிட்றீங்க, முந்தைய படங்களுக்கெல்லான கேள்வியெல்லாம் நீங்கள் வைக்காதீங்க, அது ஒரு தனி இன்டர்வியூவாக வச்சுப்போம், அதுக்கெல்லாம் இது கிடையாது. ஏன்னா அதுதான் வந்து ஹைலைட் ஆகும் படம், இந்த படம் ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கணும், இது சம்மந்தமாக கேள்வி கேளுங்கன்னாரு. அதுதான். ஆனால் lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா கூலியை பற்றி பேசுனதை விட பார்த்தீங்கன்னா லியோ 2, மாஸ்டர் 2, விஜய் கூட அப்படி இருந்தேன், விஜய் கூட இப்படி இருந்தேன், விஜய் அண்ணா திரும்ப வந்தாருன்னா நான் படம் பண்ணுவேன், இந்த ரேஞ்சில் பேசியிருந்தா கூலி வந்து சின்ன படம் ஆயிடுச்சு. வந்து இது வந்து ஒரு இயக்குனருக்கு தெரியாத ஒரு விஷயமா வந்து. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆகலை அப்படின்றீங்க. வந்து காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு விஷயம் என்னங்க வந்து, நான் கேள்விப்பட்டப்ப இந்த சென்சாருக்கு வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தலாம், கொஞ்சம் போய் சென்சார் போர்டு இது பண்ணலான்னு கூட முயற்சி பண்ணியிருக்காங்க. ரஜினி வேணான்ட்டாராம். வேணாம், நீங்கள் எதையுமே இது பண்ணாதீங்க, அவங்க கட்டு கொடுக்க சொன்னாங்க, மியூட் கொடுக்க சொன்னாங்க, அது நம்ம ஒத்துக்கலை, ஏ சர்டிஃபிகேட் ஓகேன்னு சொல்லிட்டோம், நீங்கள் விட்டுருங்கன்ட்டாங்க. ஏன்னா மலையாளத்தில் சுரேஷ் கோபி நடித்த ஒரு படம், ஏதோ ஒரு ஜானகின்னு ஒரு படம் வரும், அதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்தது. அவருக்கு பார்த்தீங்கன்னா எம்பி வரும், ஆளுங்கட்சி எம்பி வரும். அப்படி இருக்கும்பொழுது அங்கேயே சென்சார் ஒத்துக்காம வி ஜானகி அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்தா தான் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி சென்சார் கட் அண்ட் ரைட்டாக இருந்திருக்காங்க. ரஜினியும் அதை விரும்பலை. இதெல்லாம் மீறி இந்த படத்தை ஆந்திராவில் பார்க்குறதுக்கு ஒரு பெருங்கூட்டம் ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலும் அங்கே ஓப்பன் பண்ணவே இல்லைங்க. அங்கே ஒரு பஞ்சாயத்து என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் விடியற்காலை 5 மணி காட்சிக்கு இங்கே அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க.
அதுக்கு காரணம் என்னன்னா, விடியற்காலை 4 மணிக்கு வார் 2 படத்தினுடைய ஷோ போட போகிறாங்க. இப்போ வார் 2வா கூலியான்னு அங்கே ஒரு பெரிய போட்டி நடந்துகிட்டு இருக்கு. வார் 2 ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் நடிச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா, ரஜினிகாந்துக்கு ஆல்ரெடி அங்கே ஒரு பெரிய ஃபேன்ஸ் இருக்குது. நாகார்ஜுனா ஒரு ஸ்டைலிஷான வில்லன். ஏன்னா ரஜினி போன ப்ரொமோஷன் முழுக்க வந்து நாகார்ஜுனாவை பற்றி தான் பேசிக்கிறார். எவ்வளோ காலையா நீ நல்லவனாக இருப்ப அப்படின்னு அந்த மங்காத்தா டைலாக்லாம் தூக்கி பேசுறதுனால நாகார்ஜுனா என்ன பண்ணியிருக்காரு, நாகார்ஜுனாவை அத்தனை இன்டர்வியூலையும் கடைசி கிளைமேக்ஸில் பாருங்கள், ரஜினி சாருக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டரில் நான் பின்னி எடுக்க போகிறேன்னு. அதனால் 5 மணி காட்சி கொடுங்கன்னு பொழுது 5 மணி காட்சிக்கு அனுமதி கிடையாது, கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பேச்சுவார். என்ன காரணம்னா, அங்கே போய் ஒட்டுமொத்த மீடியாக்கள் பார்த்து முதல்ல ரிவ்யூ அடிச்சுட்டா பேசிட்டா என்ன ஆகும்ன்ற ஒரு விஷயமா இருக்குது. உண்மையில நல்ல படம், கண்டிப்பாக இது ஒரு நல்ல படமாக தான், நல்ல விதமாக தான் வரப்போகுது. ஏன் அதுக்கான பயம்னு தெரியல வந்து. ஏன்னா 6:30 மணியே வந்து கர்நாடகாவில் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி தான் 1/2 மணி நேரம் லேட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. நீங்கள் அப்ராடில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக இந்திய நேரப்படி விடியற்காலை 3:30 மணிக்கு ஷோ ஓப்பன் ஆகிற ஒரு நாடு மலேசியா. அந்த அளவுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸ் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி இந்த படம் எவ்வளோ அடிக்கும், 1000 கோடியா அப்படின்ற ஒரு விஷயம். 1000 கோடியா அப்புறம் 1500 கோடியான்ற தாண்டி ரஜினியோடைய ஹையஸ்ட் கலெக்ஷன் 2.0, அந்த படத்தை தாண்டி ஒரு கலெக்ஷன் அந்த படம் இருக்கும். இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா இதுக்கு உண்மையிலே ஒரு UA certificate கிடச்சிருந்தா வேற விதமாக மாறிருக்கு. நாம சொன்னது தான் ஒரு 3 நாளைக்கு பிறகு வர அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ், குறிப்பாக அந்த டிக்கெட்டு, இந்த புக்கிங் இருக்கு இல்லைங்களா, இன்னைக்கு வரைக்கும் வெறித்தனமாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஆன்லைன் சர்வரே வந்து ஜாம் ஆகிற அளவுக்கு. நான் ஒரு தேட்டரு, கேரளாவில் இருக்கிற ஒரு தேட்டர் நண்பர்கிட்ட பேசினப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது 2 நிமிடத்தில் 1000 டிக்கெட் புக் ஆயிருது. 2 நிமிடத்தில் 1000 டிக்கெட் வந்து. அப்போ பாருங்கள் வந்து அவங்க தேட்டரே வந்து சோல்ட் அவுட். அதாவது எங்கிட்ட இருக்கிறது, எங்கள் தேட்டர் ஸ்க்ரீன்ஸில் இருக்கிறது 1000 சீட்டு தான். ஆனால் எங்களுக்கு வர கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75,000 டிக்கெட் கேட்குறாங்க. நாங்கள் என்ன சார் பண்ண முடியும், சர்வர் அந்த அளவுக்கு ஜாம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்காக சொல்ல பரிதாபங்கள் வீடியோ அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கான ஆன்லைன் புக்கிங் சம்மந்தமாக ஒரு வீடியோவும் போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, ஒட்டுமொத்தமாக ரஜினி மீது தான் இந்த படத்திற்கு கவனம். இந்த படம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான சம்பவத்தை பண்ண போகுதுன்னு உங்களை மாதிரி நானும் அந்த ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.